நண்பர்கள் அனைவருக்கும் இன்று நடந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய ஜெராக்ஸ் ஆபரேட்டர் மற்றும் டெலிபோன் ஆபரேட்டர் மற்றும் டைபிஸ்ட் போன்ற பணியிடங்களுக்கான எழுத்து தேர்வுல இப்ப நம்ம பார்ட் ஏல தமிழ் பொது தமிழ்ல வந்து நம்ம போகலாம். இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்ட் நல்லா இருந்தது, பார்ட் பில வந்து பாத்தீங்கன்னா ஜிகே இருந்தது, அதுக்கு மேக்ஸ் வந்து ரொம்ப டஃபா இருந்தது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மேக்ஸ் டஃபா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கட் வந்து கம்மியாகும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு ப்ராக்டிகல் வந்து கண்டிப்பா வரும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், வேலை வாய்ப்பில் 50 விழுக்காடு பெண்களுக்கு தர வேண்டும் என்று கூறியவர் வந்து பெரியார். தமிழக மக்கள் குடும்ப அட்டைகள், திறன் அட்டைகள். தென்னகத்து பெருநூசா என அழைக்கப்படுகிற அறிஞர் அண்ணா. ராமானுசர் எந்த கோயிலின் மீது திருநாமத்தை மக்களிடம் கூறினார்? திருக்கோட்டியூர் சயமியா நாராயணன். செவ்விந்தியர்கள் நிலத்தை தாயாக மதிக்கின்றனர். இரண்டு அல்லது மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து ஒரு பொருளை தருவது தொடர்மொழி. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலு எனப்படும். அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அறியாவினா. குறிஞ்சி நிலத்தினுடைய ஆமம். நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு போரிட்ட போது வீரர்கள் காஞ்சி பூ. தாய்க்கு தலை. வினா வந்து 6 வகைப்படும். மூவர் தேவர் நம்பியாண்டார் நம்பி. கருவூலமாக திகழும் நூல் வந்து புறநானூறு. சுப்பிரமணிய ஆண்டாள். முல்லை பாண்டியனுடைய ஆசிரியர் நப்பூதனார். கம்பன் இடம்பெற்றுள்ள காண்டங்கள் 6 காண்டங்கள். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். பாண்டிய நாட்டினர் ஏரியை எவ்வாறு அழைத்தனர்? கண்மாய். சனி நீராடு என்று கூறியவர் ஔவையார். இந்திய ஏவுகணையின் நாயகன் அழைக்கப்படுவர் அப்துல் கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். இந்திய தேசிய ராணுவ பெண்களின் படைப்பிரிவு ஜான்சி ராணி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புத்தியை திட்டு ஆலங்குடி சோமு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி கவிஞர் தமிழ் பார்த்தீங்க அப்படின்னா வீராயி. கந்தர்வன் வந்து கம்பன். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம். பாரதிதாசன் வந்து குண்டு விளக்கு. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர் தான் வரும். இந்த இடத்துல பெருஞ்சித்திரனார் அப்படின்னு பாவலர் பெருஞ்சித்திரனார் தான் வருது. அதனால இந்த நாலாவது வந்து தவறு. அதுக்கு புதுக்கவிதையின் தந்தை வந்து நான் பிச்சமூர்த்தி. துணையாட்டமாக இருப்பது மயிலாட்டம். சேகரம் என்ற கூட்டம். வாலண்டியர் அப்படிங்கிறதுக்கு வந்து தன்னார்வலர். ஹீரோ ஸ்டோன் அப்படிங்கிறது நடுகல். தமிழில் சொல் என்பதற்கு நெல் என்று பொருள். ஹோமோகிராஃப் என்ற தமிழ் சொல் ஒப்பெழுத்து. கலர் நிறத்துக்கு ஒப்பானவர்கள் கல்லாதவர். படித்த மாணவன் இலக்கண குறிப்பு வந்து பெயரெச்சம். வளர் தமிழ் வந்து வினைத்தொகை. என்றுருள் ஆப்ஷன் சி என்றுருள். கீழ்கண்டவற்றில் ஈரறிவுடைய உயிரை வந்து சிப்பி.
கீழ்கண்டவற்றில் ஈரறிவு உடைய உயிரினம் வந்து சிப்பி. தமிழ் மொழியில் கிடைக்கப்பட்ட முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். பெருஞ்சித்தனுடைய எழுதிய நூல் வந்து இவை அனைத்தும். பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்கிற அதிவீர ராமபாண்டி வந்து காசி காண்டம் வரும். ஃபு அழகிரிசாமி வந்து வெற்றி வேக்கை அப்படிங்கிறது தவறானது. சரியா? தமிழ் எழுத்துக்களில் மிக பெரும் சீர்திருத்தத்தை செய்தவர் வீரமாமுனிவர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் மருந்துக்காக தாவரங்களை பயன்படுத்தினார். அறியாமை நீக்கி அறிவை வளர்த்தது கல்வி. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். தகடூர் என்பது தருமபுரி மாவட்டத்தை குறிக்கும். சேரர்களின் தலைநகரம் வஞ்சி, அதாவது கரூர். பாரத ரத்னா விருது வந்து பாத்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு 1988 வழங்கப்பட்டது. இந்தியாவுடைய முதல் சட்ட அமைச்சர் வந்து அம்பேத்கர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். நமது ஆன்லைன் கிளாஸ்ல கிட்டத்தட்ட 3-4 மாசங்கள் வந்து இந்த எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஃபேக்கான யூடியூப் சேனலை நம்பி கடைசி வரை ஏமாந்து போகாதீங்க, வேலை வாய்ப்பை வந்து இழக்காதீங்க. அடுத்து ஜூனியர் ஃபெலிக்ஸ், சீனியர் ஃபெலிக்ஸ் மற்றும் மாவட்ட நீதிமன்றத்துக்கான ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்டிங் ஆகுது. நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்க, நல்லா படிங்க. இன்னும் 2 மாதங்கள்ல நீங்க வந்து அந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ற வழியை பாருங்க. இல்லைன்னா நாளும் பொழுதும் எல்லாமே வீணாகிட்டு தான் இருக்கும், பாத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.